யா, நம்மளோட கேம்ப் சைடு வந்தாச்சுங்க. கேம்ப் சைடு வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து போர்ட்டபுளாக இருக்கிறதுக்காக வந்து ஒரு ஸ்டவ் வாங்கிட்டோம் நம்ம ஆல்ரெடி. இது வந்து பியூட்டியன் ஸ்டவ்வு. ஸோ இதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். இன்றைக்கி என்ன பண்ணுற போகிறோம்னா, ப்ரான் பண்ண போகிறோம். ப்ரான் ஆல்ரெடி மேரினேட் பண்ணிட்டே சொல்லிட்டேன்ல. ஸோ அதை தான் வந்து இப்போ பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து இப்போ வந்து <laughs> இதுதான் நம்ம பேன். யா, ஆல்ரெடி நான் வந்து ட்ரை பண்ணிட்டேன் நான். ஸோ இதை வந்து கீழே வச்சுட்டு இப்போ வந்து இதை ஆன் பண்ணுறேங்க. ஆமாம், ஆக்சுவலாக வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இங்கே வந்துட்டு இது வந்து இதுதான் வந்துட்டு சிலிண்டரு. ஸோ இது வந்து பியூட்டின் சிலிண்டரு, ஒரு கேனிஸ்டர் சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து இதை வந்து இதில் ஃபிட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு பட்டன் இருக்குங்க. இதை நம்ம லாக் பண்ணோம்னா இது லாக் ஆகிக்கும். இதை அப்படியே எடுத்து நம்ம அப்படியே வைக்க போகிறோம். ஃபேன் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ப்ரான் ஆல்ரெடி மேரினேட் பண்ணினது பண்ணிவிட்டு, ஸோ ஹீட் ஆனதும் so we gonna put it on this one. ஆக்சுவலாக இந்த பியூட்டன் கேஸ் வந்து சீக்கிரமாக ஹீட் ஆகுதுங்க. பயங்கர ஹீட் ஆயிடுச்சு. பரவாயில்ல, அண்டு நல்லா ஒர்க் ஆகுது. யா, வந்து ஆல்ரெடி ஒன்று பண்ணியாச்சு. இன்னும் ஒரு ரவுண்ட் போயிட்டுருக்குது. யா, ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து ஸ்டார் கேசிங் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம சின்ன வயசில் வந்துட்டு நம்ம ஸ்டார்ஸ் பார்ப்போம்ல, அதெல்லாம் வந்துட்டு இப்போ தெரியுதுங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு லைட் பொல்யூஷன் இல்லையா, அதனால் சூப்பராக இருக்குது. ஆனால் இங்கே நம்ம சிட்டிக்குள்ள இருக்கிறனால லைட் பொல்யூஷன் சுத்தமாக எதுவுமே தெரியாது. ஸோ இந்த மாதிரி அவுட்டரில், ஐ மீன் லைட்டே இல்லாத, பொல்யூஷனே இல்லாத அந்த இடத்துக்கு வந்தால் தான் வந்துட்டு நமக்கு வந்து சூப்பராக தெரியுங்க. இது ஆக்சுவலாக கண்ணுக்கு செமையாக இருக்குது. பட் உங்களுக்கு எதுவுமே தெரிலங்க, சாரிங்க. இந்த கேமரா கொடுத்து வைக்கலைங்க உங்களுக்கு காட்டுறதுக்கு. Hi guys, good morning to everyone. நான் உங்கள் Maduraikaran. இன்றைக்கி டே 2ங்க. டே 2 வந்து as planned morning 9 to 1 வந்துட்டு நமக்கு குரூட்டோவில் வந்து இது இருக்குது, ரிசர்வ் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு தான் வந்தாச்சு. இதுதான் வந்து ஆக்சுவலாக Grotto. இன்கேஸ் நம்ம வந்து சைப்ரஸ் கேம்ப் சைட் புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரீங்க. ஆக்சுவலாக நம்ம சைப்ரஸ் கேம்ப் சைட் புக் பண்ணாதனால நம்ம வந்துட்டு நமக்கு லைக் 4 ஹவர்ஸ் தான் உள்ளே இருக்க முடியும். அதுக்கு மேலே இருக்க முடியாது, இருந்தால் வண்டி டோ பண்ணிட்டு போயிடுவானுங்க, அவ்வளோதான். ஸோ இதை இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி உள்ளே இருக்கிறானுங்க. அவனுங்க அப்படியே அங்கே வந்து உள்ளே வந்துடும், அங்கேருந்து உள்ளே வந்துடுவானுங்க. அவனுங்க ஃப்ரீ தான். பட் நமக்கு தான் வந்து 9 to 1. So 1க்கு.
A few moments later.
So நம்மளோட ரிசர்வேஷன் வந்துட்டு செக் பண்ணிட்டாங்க. செக் பண்ணி நமக்கு வந்து ஐடியும் அந்த டேக் கொடுத்துட்டாங்க. டேஷ் கேம் இது பார்க்கிங் டேஷ் இது கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படியே உள்ளே போகிறோம். உள்ளே போனதும் இந்த இதை வச்சு மறுபடியும் நம்ம வந்து ஸ்கேன் பண்ணால் தான் நம்ம வந்து அங்கே இருக்கிற கேட் ஓப்பன் ஆகுமா. ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து பார்க்கிங் லாட் 1 போயிட்டு இருக்கிறோம். இப்போது 1 முடிச்சுட்டு நம்ம அப்படியேவும் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நடந்து போக போகிறோம். இங்கேயே மணி 9 4 8:50 52 ஆயிடுச்சு.
போய் பார்த்துலாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. ஆமாம், நான் வந்து ஓவர் ஸ்பீட் பண்ணிட்டு இருக்கேன். நான் 50 40 எவ்வளோன்னு தெரில. ஓகே, அவ்வளோதாங்க. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக தண்ணிக்குள்ளே இறங்க முடியாது எனக்கு தோணுது. ஏன்னா டெம்பரேச்சர் ரொம்ப டவுனாக இருக்குது. லைக் 19 தான் மதியம் வருது. இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து 16ம் 14ம் இருக்குது. Feels like 10, but water temperature இன்னும் ரொம்ப ட்ராப்பில் இருக்கும். அது என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியல. ஆமாம், ஸோ வந்த டைம் வந்து தப்பாக ரைட்டான்னு தெரியல. பட் கடவுள் வந்து இந்த மாதிரி டைம் கொடுத்துட்டாப்புல, நம்ம கொடுத்துட்டாப்புல. நம்ம போய் பார்த்துக்கலாங்க. ஐ மீன் நம்ம எதுவும் புலம்புறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம அப்படியே போய் பார்த்து அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். அது ஆக்சுவலாக வந்து அந்த குருட்டோ வந்துட்டு சீனிக்காக இருக்குமா. ஸோ நம்ம வந்துட்டு it's a treat for eyes and heart. ஓகேங்க, அங்கே போய்ட்டு பார்க்குறேங்க. பாய்.
A few moments later.
Yeah guys, நம்ம வந்துட்டு காரை பார்க் பண்ணியாச்சுங்க. காரை பார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து உள்ளே போகிறோம். ஆக்சுவலாக 2 ஹவர்ஸ் தான், ஐ மீன் 4 ஹவர்ஸ் தான் இப்போ இது. யா, இங்கே பாருங்கள், இது தாங்க Grotto this way. Yeah, this way. அப்படியே உள்ளே போயிட்டு
Oh, we gonna have to check in again?
அப்படியே பார்க்க போகிறோங்க. நம்ம உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வந்துட்டு இதான் வந்து ஹார்ஸ் லேக் ட்ரையலு, அது வந்து Georgian Bay trail. So Georgian Bay trail வந்துட்டு இப்படி போகுது. ஸோ எல்லாம் ஒன்று தாங்க. நம்ம வந்து ஆக்சுவலாக இங்கே இருக்கிறோம், we are here. So நம்ம அப்படியே போய் இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு ஹார்ஸ் லேக் ட்ரையல் பார்த்துட்டு நம்ம அப்படியே திரும்பி வந்துட்டு குருட்டோ போகிறோமுங்க.
Ma, there's poisonous snake. Poison snake. If they bite you, you're poisoned.
அவ்வளோதாங்க.
Come here.
So almost பக்கம்தான். Let's see. ஆமாம், ஓ இங்கே வந்துட்டு ரேட்டில் ஸ்னேக் இருக்குதாங்க.
Take a picture. Oh, we can always phone 911.
மஸ்ஸாகான் rattle snake.
Mississauga is poisonous.
Oh மஸ்ஸா, oh Oh
There's a snake also in the other side.
Venomous.
poisonous snake. நம்ம வந்து ஹார்ஸ் ஷூ ட்ரையல் எடுத்தாச்சுங்க. இதுதான் கொஞ்சம் சீனிக்காக இருக்குமா, கொஞ்சம் லாங்கராக இருக்குமா? கொஞ்சம்னா ரொம்பலாம் இல்லை, ஒரு 1 கிலோமீட்டர் வச்சுக்கோங்களேன். அப்புறம் 900 மீட்டர்ஸ் கொஞ்சம் லாங்காக இருக்கும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ நம்முடைய இதுக்குள்ளே போக போகிறோங்க. ஆக்சுவலாக இந்த ட்ரையல் சூப்பராக இருக்குதுங்க. வெளியில் இருந்தால் தான் வந்து கொஞ்சம் வெயில் தெரியுது, கொஞ்சம் ஷேடில் இருந்தால் வெயில் தெரியல. ஹலோ, பைன் ட்ரீஸ் மாதிரி நிறையா ட்ரீஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன ட்ரீனே தெரியல, லைக் பைன் ட்ரீ மாதிரியே இருக்குது. அண்ட் then இங்கேயும் வந்துட்டு மொஸ்கிட்டோ ரிப்பல் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நல்லா கடிச்சு சாப்பிட்ரும் நம்மளை இந்த பிளாக் ஈஸ்லாம். ஆல்மோஸ்ட் எல்லா பிளேஸ்லேயும், அதாவது லேக் சைடு எல்லா இதுலேயும் வந்துட்டு பிளாக் is வந்து பிளாக் ஐ ஃப்ளைஸ் வந்துட்டு அதிகமாக இருக்குதுங்க. என்ன நான் இன்னும் ஒரு 100 மீட்டர்ஸ் வந்துருப்பேன், அதுக்கே மூச்சு வாங்குது. இப்போ வயசாயிருச்சோ.
I think நம்ம அந்த குரூட்டோ அந்த பீச் அது வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க நான். தெரில எனக்கு. இந்த இருக்குது, இதான் பீச் பாருங்களேன். பீச்சு, இந்த லேக்கு, ப்ரூஸ் பெனின்சுலா லேக்கு, ஜார்ஜியன் லேக்கா ப்ரூஸ் பெனின்சுலாவா எனக்கே டவுட் ஆகிடுச்சு. ஜார்ஜியன் பேவா ப்ரூஸா? ஓ, head style camp ground Grotto. ஓ, குரூட்டோக்கு இன்னும் போகணுங்க, ஃபர்தராக போகணுங்க. இப்படி நேராக போகணும். ஓ, லுக் அட் the செம்ம வியூவில். யா, ஓ, இங்கே பாருங்க, ஏதோ அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க இந்த இது, இந்த ட்ரெயின். ஆக்சுவலாக இந்தியாவில் போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குதுங்க. நான் நிறையா இந்தியாவில் நிறையா போயிட்டு ட்ரெயில் போயிருப்போம், பார்த்துருப்பீங்க. அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனதெல்லாம் வந்து குமிழின்ற ஒரு இது. ஆக்சுவலாக அந்த போஸ்ட் நான் வீட்டில் நான் போஸ்ட் பண்ணலை நான். ஓ ஆமாம், ஓ ஏன் இங்கே பாருங்க, இது தாங்க ட்ரையல். நான் தாண்டா ஏற வைக்கணும்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரிங்க. ஓ, ஏன்னா ஃப்ளைஸ் தான் மூஞ்சி மூஞ்சி வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த பீச் ஓரமாக வந்துட்டு ஃபுல்லாக வந்து அந்த கல் கல்லாக இருக்குது, அந்த பபுள் கல் அந்த இது இருக்குல்ல, அது சூப்பராக இருக்குது. ரொம்ப உள்ள தவிச்சு குதிக்கிறாங்களா இல்லை கள்ளத்துக்கு எறிகிறாங்க தெரியல. ம் ஓ, நைஸ் வியூங்க. ஆக்சுவலாக தண்ணியில் விழுந்தா சூப்பராக இருக்கும். ஓ,
A few moments later.
இந்த ட்ரையலுங்க இது வந்து ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம ஒரு சீனிக் பாயிண்ட் பார்த்துட்டு இப்போ வந்து இன்னொரு பிளேஸ் போயிட்டுருக்குறோம். அதுதான் குரூட்டோ. இந்த பிளேஸ் பாருங்களேன், செம்ம சீனிக்காக இருக்குதுங்க. சுற்றி மரங்கள். ஓ, வேறு லெவல். ஏன் ஆக்சுவலாக வந்து நம்ம இன்னொரு ட்ரையல் எடுத்தோம்லங்க, என்னது ஹார்ஸ் ட்ரையல் எடுத்தோம்ல. ஸோ அது வந்து இந்த ட்ரையலோட ஜாயின் ஆயிடுது. இதுதான் வந்து ஈஸியஸ்ட் ட்ரையல் சொன்னாங்க. பாருங்களேன், இதுவும் அந்தளவுக்குலாம் ஹார்ட்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அதுதான் வந்து ரொம்ப கல் மேடும் அது மாதிரி இருந்துச்சு. பட் இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம இப்படி ஜாயின் பண்ணிட்டு அப்படி போயிடும். இங்கேருந்து 250 மீட்டர்ஸில் குரூட்டோ, அவ்வளோதாங்க. குரூட்டோ வந்துட்டோம்னா முடிஞ்சு. எப்படி போகிறாங்கன்னு தெரில. ஓ, இது தாங்க சீனிக்கு. இப்போ எங்கிட்டு போகிறோம்னு தெரியல, நம்ம எங்கிட்டு போகிறோம் அங்கிட்டு போகிறோம்னு தெரில. No camp fire, charcoal or charcoal barbecue. ஓ, இது ஆகும் போடக்கூடாது. இங்கே பாருங்கள், இது ஒரு சீனிக் வியூங்க. ஓ, பார்க்கலாங்க. இது தாங்க குரூட்டோ வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க. ஓ, ஓ, இது தாங்க குரூட்டோ. கொய்யா கொய்யா கொய்யன்னு இருக்காரே பாருங்க. ஓ நைஸ்ல. நம்ம குரூட்டோ வந்தாச்சுங்க. அவ்வளோதான், நம்ம ட்ரெஸ் காஸ்டியூம் மாற்றியாச்சு தண்ணியில் இறங்குறதுக்கு. தண்ணி வந்து செம்ம கோல்டாக இருக்குது அண்டு கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டு என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. பட்டு குளிரெல்லாம் தாங்கிடலாம். உள்ளே தவிட்டோம்னா முடிஞ்ச அவ்வளோதான். முடிஞ்சதுன்னா அந்த முடிஞ்சது இல்லை, குளிர் தெரியாது நமக்கு. இங்கே பாருங்க, கையா கையா கை கைன்னு கூட்டம் இருக்குது, பயங்கர கூட்டமாக இருக்குது. ஆமாம், மணி இப்போ வந்து 10:45. நம்ம 1 o'clock return ஆகணும். ஏன் பார்க்கலாம். ஏன் உள்ள குளிக்க போகிறோங்க, குளிக்க போகிறோம். டெம்பரேச்சர் ரொம்ப கோல்டாக இருக்குது. ஆனால் வெயில் செமையாக இருக்குது. நம்ம தப்ப போகிறோம், பார்க்கலாங்க. இல்லை தப்பிட்டு பார்க்கலாங்க. என்ன
Ти, Максим, ти такий хуй, блядь, ти його на радіо зараз.
Oh my god, it's fucking too cold. Actually இதுதாங்க வந்து right place to test the கோபுரங்க. ஏன்னா மற்ற எல்லா இடத்துலையும் வந்து தண்ணி கலங்கலாக இருக்கும். இங்கே தான் வந்து செம கிளியராக இருக்குது பாருங்களேன். ஸோ உள்ளே வந்து அண்டர் வாட்டர் ஷூட்டுக்கு எப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. Let's try. நான் வந்து செகண்ட் ஜம்ப் அடிக்க போகிறோம் உள்ளக்க. அது செம கோல்டாக இருக்குது. நான் கொஞ்சமாக டெம்பரேச்சருக்கு வந்து பாடி அடாப்ட் பண்ணிட்டு இருக்கேன் நான். அப்படியே தண்ணியில் விளாண்டுட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிளம்ப போகிறோங்க. இப்போ மணி ஆல்மோஸ்ட்டு 2:10 ஆயிடுச்சு. 2:10 June 29. அப்படியே கிளம்பணுங்க, அவ்வளோதான். வெயில் அடிக்குது, ஆனால் தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்குது. ஆமாம், அதுதான் கொஞ்சம் நெகட்டிவ். பட் அப்படின்னு நம்ம மேனேஜ் பண்ணி நல்லா குளிச்சாச்சு. குளிச்சுட்டு நல்லா செமையாக இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக நல்ல பிளேஸு, செம்ம கிளியராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஆமாம், செம்ம பிளேஸு, மஸ்ட்டு மஸ்ட். அந்த ஆக்சுவலி இங்கே ஒரு கேவ் இருக்குதுங்க. அப்படியே உள்ளே வந்து மேலே போனோம்னா அப்படியே இதுக்கு மேலே போகலாம், சூப்பராக இருக்குமா. நம்ம அப்படியே மேலே போகலாங்க. நம்ம இப்போ இந்த கேவுக்குள்ளே போக போகிறோங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குச்சு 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 குச்சு.